வாழ்வில் வெற்றியை தரும் திருவட்டாறு ஜடாதீஸ்வரர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் உள்ளது ஜடாதீஸ்வரர் திருக்கோயில். கருங்கல்லால் ஆன இந்த கோவிலில் அமைந்துள்ள சிவலிங்கம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தல வரலாறு: திருவட்டாரின் ஒரு பகுதியான விளங்கிய இன்றைய நீலகேசியம்மன் கோவில் கொண்டுள்ள இட்டகவேலி அருகே பச்சை வயல் வெளிகளில் கதிர் விளையும் காலங்களில் பெரும் நெருப்பு தோன்றி ஊருக்கு பேரழிவு ஏற்பட்டது. ஊரை அழிவிலிருந்து மீட்டெடுக்க மக்கள் ஜோதிடர்களை நாடியுள்ளனர். ஜடாதீஸ்வரர் கால பூஜைகள் இன்றி அகோர மூர்த்தியாக காணப்படுகிறார். அதனால் கோவிலுக்கு அன்றாட பூஜை வழிபாடுகள் நடத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் ஊரில் ஏற்படும் அழிவுகள் நீங்கி பெருஞ்செல்வம் பெற்று செழிப்புறும் என்று கூறியுள்ளனர். அதை கேட்ட ஆலய பக்தர்கள் அவ்வாறே ஜடாதீஸ்வரரை வணங்கி தினசரி பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். பரசுராமர் மழு எறிந்து கேரளத்தை தோன்றுவித்து 108 சிவாலயங்களை பிரதிஷ்டை செய்தார். அந்த 108 சிவாலயங்களில் திருவட்டாறு தளியல் ஜடாதீஸ்வரர் கோவிலும் ஒன்று என்கிறார்கள். கோவில் அமைப்பு: கோவில் முன்பு மண்டபம், உள்பிரகாரம், கருவறை என்னும் மூன்று அமைப்புகள் கொண்டுள்ளது. கிழக்கு நோக்கி இந்த கோவிலின் முன் மண்டபத்துக்கு தெற்கிலும் வடக்கிலும் வாசல்கள் உள்ளன. கருவறையில் லிங்க ரூபத்தில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இந்த லிங்கமும் ஆவுடையும் உயரமானதாகவும் அகலமானதாகவும் காட்சி தருகிறது. கருவறையின் எதிரே உள்ள முன்மண்டபத்தில் நந்தி காலை மடக்கி அழகுற காட்சியளிக்கிறார். கன்னி மூலையில் கணபதி பகவானுக்கு தனிச்சந்நிதி உள்ளது. கோவிலின் வெளிப்புற சுவரில் ராமேஸ்வரத்தில் சேது பாலம் கட்ட ராமனுக்கு அணில் உதவியதை குறிக்கும் ராமர், அணில் மற்றும் லிங்க சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. மேலும் கங்காளநாதர், பிரம்மா, சாஸ்தா, தட்சிணாமூர்த்தி, சூரியன் ஆகியோரின் புடைப்புச் சிற்பங்கள் காணப்படுகிறது. வழிபாடுகள்: ஜடாதீஸ்வரர் கோவிலில் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலோடு தொடர்புடையது. வருடத்திற்கு இரண்டு முறை, அதாவது பங்குனி, ஐப்பசி மாதங்களில் 10 நாட்கள் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் திருவிழா நடைபெறும். 9வது நாள் ஆதிகேசவ பெருமாள் பள்ளி வேட்டைக்கு இந்த ஜடாதீஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளுகிறார். இங்குள்ள சிவனை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை மக்களிடையே உள்ளது. மாதம் இருமுறை புஷ்பாபிஷேகமும் கூடிய 21 அபிஷேகங்களுடன் பிரதோஷ பூஜையும் நடைபெறுகின்றன. அனைத்து பிரதோஷ நாட்களிலும் காலை கணபதி ஹோமம் தொடர்ந்து மிருத்துஞ்சய ஹோமம் நடைபெறுகிறது. வைகாசி விசாக நாளில் குமாரகோவில் பக்தர்கள் காவடி எடுத்து செல்கிறார்கள். மேலும் மார்கழி திருவாதிரை, மாசி மாத சிவராத்திரி விழா ஆகியன சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவராத்திரி நாளில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சிவபெருமான் வீதியுலா வரும் நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த கோயில் காலை 5:30 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு பஸ் நிலையத்தில் இருந்து பரளியாற்றுக்கு செல்லும் வழியில் நடந்து சென்றால் 5 நிமிடத்தில் கோவிலை அடையலாம்.